கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஏசப்பா. தகப்பனே, இந்த உபவாச ஜெப நேரத்தில் அப்பா கலந்து கொள்ளும்படி நீர் பாராட்டின கிருபைக்காய் ஸ்தோத்திரம். அப்பா, நாங்கள் ஜெபிப்பதற்கு முன்பாக வேதத்தை தியானிக்கும்படியாய் உம்முடைய சமூகத்திற்கு வந்திருக்கிறோம் தகப்பனே. எங்கள் கிரியையினால் அல்ல ராஜா, உம் கிருபையினால் நாங்கள் வந்திருக்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய வேதத்தை நாங்கள் தியானிக்கும் பொழுது நாங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கிறது ராஜா. அப்பா, உம்முடைய வேதத்தை தியானிக்கிற தியானம் எப்பொழுதும் எங்களுக்கு இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் சிந்தையிலே நீர் பேசுகிறீரப்பா, எங்கள் ஆவியிலே நீர் பேசுகிறீரப்பா. உம்முடைய வார்த்தையில் ஆவியும் ஜீவனும் இருக்கிறது கர்த்தாவே. அப்பா, இருபுறம் கருக்குள்ள பட்டயம் போன்ற வார்த்தை எங்களுக்கு நேராய் புறப்பட்டு வருகிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆவியில் ஊடுருவி பாய்கிற உம்முடைய வார்த்தைக்கு கோடான கொடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீர் வார்த்தையாய் தேவனப்பா, நீர் வார்த்தையாய் இருக்கிறீர் ராஜா, அதற்காய் ஸ்தோத்திரம். அப்பா, என்னோடு எங்களோடு பேசும், என்னை மறைத்து நீர் வெளிப்படும், என் வாயிலே வார்த்தையை வைத்தும் கரத்தின் நிழலிலே மறைத்துக் கொள்ளும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் பிதாவே, ஆமீன். இப்போ நம்ம தியானிக்க போகிற வேத வசனம் யோவான் 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன்.
இயேசு பிரதியுத்தரமாக, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். எங்க பிறக்கணுமா? இது பாத்தீங்கன்னா ஏஸ்பா வந்து நிக்கேதேமு அப்படி என்ற ஒரு பரிசேயர் வீட்டுக்கு போறாரு. அவர் வந்து கர்த்தருடைய சீஷன், மறைமுக சீஷன் வச்சுக்கோங்களேன். அவர் வந்து கேக்குறாரு. இது போல வந்து அந்த 2ஆம் வசனம் படிப்போம். அவன் ரா காலத்தில் இயேசுவிடத்தில் வந்து, ரஃபி, நீர் தேவனிடத்திலிருந்து வந்த போதகர் என்று அறிந்திருக்கிறோம். ஏனெனில் ஒருவனும் தன்னுடனே தேவன் இராவிட்டால் நீர் செய்கிற இப்படிப்பட்ட அற்புதங்களை செய்ய மாட்டான் என்றான். அதாவது அவன் ஒரு பரிசேயன், ஏசப்பா செய்த அற்புதங்களை எல்லாம் அவன் கேள்விப்பட்டுனே இருக்கிறான். ஏசப்பா என்னென்ன அற்புதம் செஞ்சாரு? கண்ணு தெரியாதவங்களை பார்க்க வைக்கிறாரு, காது கேட்காதவங்களை கேட்க வைக்கிறாரு, சப்பானிங்க நடக்கிறாங்க, குஷ்டரோகிங்க சுகமாகறாங்க. அதுவும் எப்படி நடக்குது? இப்போ ஏதாவது ஒரு பலவீனம் வந்தா என்ன பண்றாங்க? ஹாஸ்பிட்டல் போறாங்க, மாத்திரை போடுறாங்க, ஊசி போடுறாங்க. அந்த மாத்திரையா 10 நாள் போடுன்னு சொல்றாங்க. அதுவும் சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பாட்டுக்கு பின்னாடி சொல்றாங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ணியும் போவோமான்னு நிச்சயம் இல்லை.
ஆனா கர்த்தர் நினைச்சா ஒரு நொடி ஒரு நொடி பொழுதுல அது மாயமாவே போகும். பலவீனம் எப்படி வந்ததோ அப்படியே ஓடியே போயிடும். வியாதி சொல்லிட்டா வருது, சொல்லாம தானே வருது. ஆண்டவர் நினைச்சாருன்னா அவர் நினைக்கிறதுனா அது நீங்க சுகமா இருக்கிறதா அவருடைய நினைப்பே. அப்போ அவர் நோக்கி நம்ம பார்க்கோமானா எப்படி வந்ததோ கண்ணு தெரியாம வந்தது இல்ல, கண்ணு தெரியாம போயிடும். நம்ம தேடினா கூட அது நமக்கு தென்படாது. ஐயோ பலவீனம் இருக்கிற மாதிரி இருந்ததே, காணவே காணமே, எப்படி வந்தது? அதே மாதிரி என்ன பண்ணும், ஓடி போயிடும். பிசாசுனால வியாதி கொடுக்க முடியும்னா கர்த்தரால சுகத்தை கொடுக்க முடியும். ஆமேன். அந்த பிசாசுக்கு உங்க மேல அதிகாரமே கிடையாது, உங்க சரீரத்தின் மேல அதிகாரமே கிடையாது. உங்களை அவரு ரத்தத்துல விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. ஒரு பேச்சுக்கு சொல்றேனே, இப்ப வந்து என்ன சொல்றது, இப்ப இந்த டிவி இருக்கு, சர்ச்சில் டிவி இருக்கு, ஓகேங்களா? இப்ப சர்ச்சில் டிவி இருக்கு, இதை காசு கொடுத்து வாங்கியிருக்கிறோம். யாராவது டிவி எடுத்துக்கினா நம்ம விடுவோமா? யாருடா நீ எதுக்கு டிவி எடுக்கிற, வச்சுட்டு போ சொல்லுவோமா சொல்ல மாட்டோமா? எடுத்தா எடுத்துன்னு போப்பா அப்படியா சொல்லுவோம். முதல்ல சர்ச்சு உள்ள விடுவோமா? முதல்ல டிவி மேல கை வைக்க விடுவோமா? இந்த ரிமோட்டை கூட நம்ம கொடுக்க மாட்டோம். உள்ள இருக்கிற 10 ரூபா பேட்டரி கூட கொடுக்க மாட்டோம். கரெக்டுங்களா? ஏன்னா நாங்க அதை காசு கொடுத்து வாங்கியிருக்கோம். கரெக்டுங்களா? அதே மாதிரி நீங்களும் ஒரு பொருளை வீட்டுல விலை கொடுத்து வாங்கி வச்சிருக்கீங்கன்னா யாரா எடுத்துக்க விடுவீங்களா? விட மாட்டீங்க. கரெக்டுங்களா? அது நம்மளுடைய பொருள், நம்ம விலை கொடுத்து வாங்கணும். அப்ப உங்களை ஏசப்பா அவரோட ரத்தத்துல விலை கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. ஏசப்பா உங்களை பார்த்துட்டு இருக்கிறாரு, நீங்க அவரை தேடுறீங்க. அப்ப யாரோ பிசாசு, வியாதி பிசாசு, வியாதி எடுத்துன்னு போடுறான், பலவீனத்தை போடுறான், வலிய போடுறான். ஆண்டவர் பார்த்துக்க சும்மாவே இருப்பாரா? என் மகளை எடுத்தா எடுத்துன்னு போப்பா, என் மகனை என்ன வேணாலும் பண்ணுப்பா, எவ்வளவு நாள் வலி கொடுப்பா, எவ்வளவு நாள் வேதனை கொடுப்பா, நான் பார்த்துக்க சும்மாவே இருக்கிறேன்னு சொல்லுவாரா? சும்மா இருக்க மாட்டாரு. கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் தேவன் தங்கும் ஆலயம். நீங்க கர்த்தருடைய ஆலயத்துக்கு வந்ததால கர்த்தர் சொல்றாரு, நீங்க தான் நான் தங்குற ஆலயம், உங்களுக்குள்ள நான் உலாவி உங்களுக்குள்ள நான் வாசமா இருக்கிறேன். உங்களை யாராவது தொட்டாங்கன்னா என் கண்மணியை தொட்டத்துக்கு சமம் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. கண்மணி தொட்ட விடுவோமா? மாதன் பிரதர் கண்ணாடி போட்டுக்கிறாரு, கண்ணாடியை பிடிங்கி கண்ணை தொட விடுவோமா? ஏன் அவர் கையை வச்சு அவர் கண்ணையே தொட விட மாட்டாரு. அந்த ரெப்ப அடிச்சுக்கிட்டே இருக்கும். கரெக்டுங்களா? நம்ம கையை நம்ம கண்ணு உள்ள போக விட மாட்டோம். கரெக்டுங்களா? எப்பயாவது பசங்க ஃபங்க்ஷன் போகும்போது காஜல் வைக்கலாம் அப்படின்னு கண்ணு வச்சா சும்மா இங்கதான் தொடுவோம், அதுக்குள்ளே ஊன்னு என் பொண்ணு சொல்லும்.
அப்போ அந்த அளவுக்கு கண்மணி வந்து எவ்வளவு விலையேற பெற்றது, அந்த கண்மணியை தொட விட மாட்டோம்னு சொல்ல வர. சரிங்களா? அப்ப நான் ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நீங்கெல்லாம் என் கண்மணிகள் சொல்றாரு. இந்த கண்மணியை தொட விடுவாரா? அதுவும் அந்த வியாதி பிசாசு தொட விடுவாரா? தொடவே விட மாட்டார். கரெக்டுங்களா? சரி, நம்ம வீட்டுக்குள்ள தெரிஞ்சவங்க வந்தா கம்னு இருப்பீங்க. உங்களுக்கு பிடிக்காதவங்க வந்தா உங்களுக்கு சுத்தமா அவங்கள கண்டாலே பிடிக்காது. நீங்க அவங்களுக்கு எனிமின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உங்களுக்கு எனிமின்னு வச்சுக்கோங்க. அந்த எனிமி உங்க வீட்டுக்குள்ள வரத்துக்கு விடுவீங்களா? அம்மா உனக்கு என்னம்மா வேணும், என்ன விஷயம், எதுக்கு வந்த கேட்போமா? கேட்க மாட்டோமா? ஃப்ரெண்டு வந்தா வீட்டுக்குள்ள உட்கார வைப்போம். அப்பனா அந்த வியாதி பிசாசுனா உங்க ஃப்ரெண்டா உட்கார வச்சு நல்லா இருங்க இருங்க இருங்கன்னு சொல்றதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணவே கூடாது. என்ன பண்ணக்கூடாது? அட்ஜஸ்ட் பண்ணவே கூடாது. அவர் கேக்குறாரு, ஏன் இதெல்லாம் நான் சொல்ல வரேன்னா, இப்படிதான் ஜனங்க பாக்குறாங்க. எல்லா வியாதிக்கும் மாத்திரை போட்டு வைத்தியம் பார்த்து சுகமானதுதான் ஜனங்கள்லாம் பாக்குறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து வரும் பொழுது ஒரு காரியம் நடக்குது. அவன் எப்படிப்பட்ட வியாதியா இருந்தாலும் அவர்கிட்ட போனா எல்லாரும் சுகமாயிடுறாங்களாம். ஏசுப்பா வீட்டுல இருப்பாராம், காலையிலேயே ஜனங்க எல்லாம் வந்துருவாங்களாம். கண் தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, குஷ்டரோகிங்க, முதுகு பிடிச்சவங்க, கால் வலி இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க, எல்லா வியாதி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்களாம், காலையிலேயே அவர்கிட்ட வந்துருவாங்களாம். ஏசுப்பா என்ன பண்ணுவாராம், பொறுமையா எல்லாருக்கும் சுகப்படுத்தி அனுப்புவாராம். எல்லாரையும் என்ன பண்ணுவாரா, சுகப்படுத்தி அனுப்புவாராம். எப்படிதான் சுகப்படுத்துவாரா? தொட்டு தடவி தைலம் பூசி அப்படிலாம் கிடையாது. பிசாச துரத்துவாராம். என்ன பண்ணுவாரா? பிசாச துரத்துவாராம். பலவீனப்படுத்துகிற ஆவியே போ இயேசு நாமத்துல சொல்வாராம். சொன்ன உடனே என்ன பண்ணுமா, அந்த வியாதி பிசாசு என்ன பண்ணுமா, போயிடுமா. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாரா, சுகம் உண்டாகட்டும் சொல்லுவாராம், சுகம் உண்டாயிடுமா. இப்படி அதை கேள்விப்பட்டுக்கினே இருக்கிறான். யாரு அந்த பேர் என்ன படிச்சேன்? நிக்கோதேமு. அவரும் கேள்விப்பட்டு இருக்காரு, என்னப்பா அவர்கிட்ட போறவங்க எல்லாம் டக்கு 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 டக்குன்னு சுகமாகறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டு என்ன ஆயிட்டாரு, அவருக்கு சீஷனாவே மாறிட்டாரு. சீஷனாவே மாறிட்டு சொல்றாரு, ரஃபி நீங்க தேவனிடத்துல வந்த போதகர் தான், நீங்க சாதாரண போதகர் கிடையாது. போதகரே நீங்க சாதாரண போதகர் கிடையாது, தேவனிடத்துல இருந்து வந்தவங்க, நாங்க நம்புறோம். சரி, தேவனிடத்துல நீங்க நிறைய அற்புதங்களை செய்யறீங்கல்ல, அதனால நாங்க நம்புறோம் நீங்க தேவனிடத்துல இருந்து வந்த போதகர் சொல்லி. அதுக்கு இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக 3, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அதாவது அவர் சொல்றது வேற, இவர் சொல்றது வேற, புரியுதுங்களா? அவர் என்ன சொல்றாரு, நீங்க தேவனிடத்துல இருந்து வந்த போதகர்னு சொல்றாரு. இவர் என்ன சொல்றாரு, நீ மறுபடியும் பிறக்கணும், நீ மறுபடியும் பிறந்தாதான் தேவனிடத்துல போய் தேவனுடைய ராஜ்யத்துல போய் பிரவேசிக்க முடியும்னு சொல்றாரு. ஏன் அவர் அந்த வார்த்தையை சொல்றாருன்னா, யார் யாருக்கு என்னென்ன வேணுமோ அதை செய்யணும். இப்போ அவர் வியாதியா வந்திருந்தாருன்னா சுகப்படுத்திருப்பாரு. அவருக்கு என்ன வேணும்னு இவருக்கு தெரியும். அதனால சொல்றாரு, நீ என்னை புகழ்ந்ததெல்லாம் இருக்கட்டும், நான் அங்கிருந்து வந்த போதகர்னு புகழ்ந்ததெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீ ஒண்ணு செய்யின்றாரு. என்ன செய்யின்றாருன்னா, நீ மறுபடியும் பிறக்கணும்ன்றாரு. என்ன சொல்றாரு? நீ மறுபடியும் பிறக்கணும்னு சொல்றாரு. அதற்கு நிக்கொதேமு, ஒரு மனுஷன் முதிர் வயதா இருக்கையில் எப்படி பிறப்பான்? இப்ப நீங்க வயசானவங்களா இருக்கீங்க, நீங்க எப்படி மறுபடியும் பிறக்க முடியும்? அவன் தன் தாயின் கர்ப்பத்தில் இரண்டாம் தரம் பிரவேசித்து பிறக்க கூடுமோ? இப்ப எனக்கு வயசாயிடுச்சுப்பா, நான் எப்படி மறுபடியும் எங்க அம்மா வயித்துல போய் உக்காந்து பிறக்க முடியுமா? ரெண்டாவது தடவை பிறக்கணும்னு சொல்றீங்களே, எனக்கு புரியலன்றாரு. அதுக்கு ஏசப்பா சொல்றாரு, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன். அதாவது மெய்யாகவே மெய்யாகவேனா சத்தியமா சத்தியமா சொல்றேன். இப்போ ஏதாவது ஒரு விஷயம், இப்போ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்கள பார்த்திருப்பீங்க, நம்ம வீட்டுல ஸ்கூல்ஸ்ல பாத்தீங்கன்னா கேட்போம், ஏய் எடுத்தியாடி? ஏய் எடுக்கவே இல்லப்பா. ஏய் நீ தாண்டி எடுத்திருப்ப. ஏ சத்தியமா எடுக்கலப்பான்னா அது வந்து பொண்ணு பொண்ணு சத்தியம் போட்டுடுச்சு, அப்போ கண்டிப்பா எடுத்திருக்காது. நம்ம சத்தியெல்லாம் போட தேவையில்லை, ஆண்டவர் சத்தியம் போடுங்கன்னு சொல்லல, உங்களை கர்த்தர் நம்புறாரு. எப்பவுமே நம்ம சத்தியம்ன்ற வார்த்தை நம்ம வாயில வரக்கூடாது. ஆனா அது மாதிரி அந்த உறுதியா சொல்றேன், நான் எடுக்கவே இல்லப்பான்ற மாதிரி ஆண்டவர் சொல்றாரு. ஒரு தடவை சொல்லல, மெய்யாகவே மெய்யாகவே உண்மையாவே உண்மையாவே சொல்றேன் அப்படின்ற ரெண்டு தடவை சொல்றாரு. அப்ப அவனுக்கு நல்லா போய் புரியுது. என்ன சொல்றாருன்னா, அம்மா வயித்துல போய் மறுபடியும் பிறக்க சொல்லல, நீ ஒரு தடவை பிறந்த, எப்படி பிறந்தனா பாவத்துல பிறந்தன்றாரு. எல்லா குழந்தையுமே எப்படி பிறக்குதான்? பாவத்துலதான் பிறக்குதான். எந்த குழந்தையுமே வந்து பரிசுத்தமா பிறக்கல, எல்லா குழந்தையுமே பாவத்துலதான் பிறக்குது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த பாவத்தோடவே கூட நீ பரலோகத்துக்கு வர முடியாது. வயசானாலும் நீ பாவத்துல பிறந்ததால நீ பரலோகத்துக்கு வர முடியாது. எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இந்த பூமியில எத்தனை வயசு வரைக்கும் வாழ முடியும்? நீங்க சொல்லுங்க பாக்கலாம், எத்தனை வயசு வரைக்கும் வாழலாம் சொல்லுங்க. ஆனா நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ நான் இப்பயே போய் சேர்ந்தா கூட பரவாயில்லன்னுவாங்க. பிரச்சனை நேரத்துல என்ன சொல்லுவாங்க? நான் என்ன சொல்லுவேன்னா, ஏசப்பா எப்போ வருவீங்க ஆண்டவரே, வந்து எல்லாரையும் எடுத்துன்னு போயிடுங்கப்பா, இத மாதிரி மானங்கட்ட உலகத்துல இருக்கணுமா?
ஏன்னா ஒரு செய்தி நம்ம படிக்கிறோம் இல்லையா? கொல்கத்தால கூட ஒரு பொண்ணை என்ன பண்ணிருக்கிறாங்க செய்தியில பாத்தீங்களா? அதெல்லாம் கேட்கும் போது எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு. என்ன உலகம் இது, மானங்கட்ட உலகம், சீக்கிரம் வாங்கப்பா எல்லாரும் எடுத்துட்டு போங்க அப்படின்னு கூட நான் நிறைய நேரத்துல ஜெபம் பண்ணியிருக்கேன். மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுன்னா. ஆனா இந்த மாதிரி ஜெபம் பண்ணக்கூடாது. கர்த்தர் கண்டிப்பா அழகா வருவாரு, வந்து அழகா கூட்டின்னு போவாரு, நியாயம் செய்வாரு. இருந்தாலும் பொல்லாத துச்செய்திகள்லாம் கேட்கும் போது எவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு. கரெக்டுங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எல்லாருமே பூமியில வாழ்ற எல்லா ஜனங்குமே 100 வயசு வரைக்கும் வாழ்வாங்கன்னு யாருமே சொல்ல முடியாது. 90 வயசா இருக்கலாம், 80 வயசா இருக்கலாம், 70 வயசா இருக்கலாம், இல்ல 120 வயசா கூட இருக்கலாம். சரிங்களா? தீர்காயுசுன்னா என்னது? 100 வயசு, 90 வயசு, 120 வயசு தீர்காயுசு. சரிங்களா? தீர்காயுசா நீங்க எல்லாம் இருக்கணும் தான் நமக்கு ஜெபம் பண்றோம். ஆனா வாழ்ந்துட்டு எங்க போவீங்க? பூமியில இருந்துட்டு எங்க போவீங்க? அவர் வந்து ஏசப்பா பக்கத்துலயே உட்கார்ந்து இருக்கிறாரு. ஏசப்பா பக்கத்துல உட்கார்ந்து இருக்காரு. பக்கத்துல உட்கார்ந்து சொல்றாரு, ரஃபி நீங்க தேவனிடத்துல இருந்து வந்த போதகர்னு சொல்றாரு. அப்போ கூடயே இருக்கிற ஆள் பரலோகத்துக்கு போக மாட்டாங்களா? ஏசப்பா பக்கத்துல உட்காந்துக்கிறாங்கப்பா. ஏசப்பா பக்கத்துல உட்காந்துக்கிறவர் பரலோகம் போவாரா போக மாட்டாங்களா? ஆண்டவர் சொல்றாரு, நீ போக மாட்ட, ஒண்ணு செய் அப்பதான் போவான்றாரு. என்ன இப்ப எங்க போகணும், என்ன பண்ணணும்? மறுபடியும் பிறக்கணும். எதுல பிறக்கணும்? ஜலத்திலையும் ஆவியிலையும் பிறக்கணும்ன்றாரு. இனி நம் கிறிஸ்துவர்கள்லாம் எதுல பிறந்துட்டாங்க? ஜலத்துல பிறந்துட்டாங்க, ஆவியில இன்னும் பிறக்கல. அதாவது ஞானஸ்தானத்தை ஜலத்துல எடுத்துட்டோம், ஆவியில எடுத்தோமா? இல்லையே. ஜலத்துல எடுத்ததுக்கே உண்மையா இல்ல. இவனுக்கு நான் பரிசுத்த ஆவியை கொடுத்து எங்க உண்மையா இருக்க போறாங்க? நம்ம வாஞ்சையா கேட்கும் போதுதான் ஆண்டவர் கொடுப்பாரு. பரிசுத்த ஆவியானவர் எப்ப கொடுப்பாரு? நான் வாஞ்சையா தாகமா கேட்கும் போது கண்டிப்பா கொடுப்பாரு. நம்ம ஆவியிலையும் பிறக்கணும். ஆவியானவருடைய அபிஷேகம் எப்படிப்பட்டதுன்னா அது ஆவியில பிறப்பதற்கு சமம். இப்ப நீங்க ஞானஸ்தானம் எடுக்கிறீங்கல்ல, ஜலத்துல எடுக்கிறோம், ஜலத்துல பிறந்தோமா? ஆவியில பிறக்கிறது எப்பன்னா பரிசுத்த ஆவினருடைய அபிஷேகம் நம்ம மேல வரும் பொழுது நம்ம எல்லாமே என்ன பண்றோம்? ஆவியில என்ன பண்றோம்? மறுபடியும் பிறக்கிறோம். ஜலத்தினால் மட்டும் இல்ல, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் தண்ணீரிலையும் அக்னியிலையும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பாரு. அக்னின்றது பரிசுத்த ஆவினவரை குறிக்குது. பரிசுத்த, ஏன்னா யோவான் ஸ்நானகன் வந்து வெறும் தண்ணியில தான் ஞானஸ்தானம் கொடுத்தாரு. யோவான் ஸ்நானகனுக்கு பிறகு வந்த இயேசு கிறிஸ்து தருகிற ஞானஸ்தானம் எப்படிப்பட்டதா இருந்தது? அவரும் தண்ணியில தான் கொடுத்தாரு, இயேசு கிறிஸ்துவும் தண்ணியில தான் கொடுத்தாரு.
அப்ப சீஷர்களிடத்துல சொல்றாரு, நான் போறது உங்களுக்கு நலமா இருக்கும். நான் போனேன்னா தேற்றரவாளனை, பிதாவிடத்துல இருக்கிற தேற்றரவாளனை உங்களுக்கு அனுப்புவேன். அவர் என்ன பண்ணுவாரு, நீங்க இந்த பூமியில நல்லா சகல சத்தியத்திலையும் வாழ்றதுக்கு உங்களை போதிச்சு நடத்துவாரு அப்படின்னு தேற்றரவாளனை அனுப்புவாரு. அந்த தேற்றரவாளன் உங்களுக்குள்ள வந்தாருன்னா நீங்க ஆவியில பிறந்திருக்கீங்க. புரியுதுங்களா? நம்ம எப்படி பிறக்கணுமா? ஜலத்திலையும் பிறக்கணும், ஆவிலையும் பிறக்கணும். ஜலத்துல பிறக்காதவங்க ஜலத்துல பிறந்துடுங்க, அப்பதான் ஆவியில நீங்க பிரவேசிக்க முடியும். ரெண்டுத்துலயும் நீங்க பிறந்தாதான் பரலோக ராஜ்யத்துல கால் வைக்க முடியும். இது நான் சொல்றது தப்பா இருந்தா ஏதாவது ஒரு பெரிய கம்பெனிக்கு போங்க, ஒரு பெரிய கம்பெனிக்கு போங்க, வெளியில ஒரு செக்யூரிட்டி இருப்பான். நான் பாட்டுன்னு உள்ள போறேன்டான்னு போங்க, உள்ள விடுவான் அவன் செக்யூரிட்டி? விடவே மாட்டான். யாரை பார்க்க வர, எங்க எது யாரை பார்க்கணும், விசிட்டிங் கார்டு கொடுங்க, ஃபோன் நம்பர் கொடுங்க, அதெல்லாம் கேட்பாங்க. கரெக்டுங்களா? ஃபர்ஸ்ட் ஒருத்தனே அந்த செக்யூரிட்டிக்கு பதில் சொல்லணும். அதுக்கப்புறம் உள்ள போனா அங்கேயும் ரிசப்ஷன்ல ஆள் இருப்பாங்க, அங்கேயும் பதில் சொல்லணும். அதுக்கப்புறம் அவர் பெரிய ஆளா இருந்தா அவருக்கு பிஏ இருப்பாரு, எல்லாமே இருப்பாங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கணும். எல்லாமே வாங்கின பிறகுதான் நீ அவரை நேர்ல மீட் பண்ண முடியும். அப்போ ஒரு சாதாரண மனுஷனுக்கே அவன் வீட்டுல லுங்கி கட்டின்னு வேலை செஞ்சுன்னு இருப்பான், லுங்கி கட்டின்னு வீட்டுல வேலை செஞ்சுன்னு இருப்பான். அவன் ஆபீஸ்ல போய் உக்காந்துட்டா அவனை பாக்குறதுக்கு இவ்வளோ காரியங்கள் நடக்குது. கரெக்டுங்களா? இவ்வளோ காரியங்கள் நடந்துதான் நம்ம இப்ப போய் பாக்குறோம். அப்போ ஒரு சாதாரண மனுஷனை பாக்குறதுக்கே நமக்கு இவ்வளோ காரியங்கள் தேவைப்படுது. இயேசு கிறிஸ்து பிதாவானவர் பரலோகத்திலே பாவத்தை பாராத சுத்த கண்ணரா வச்சிருக்கிறாரு. அவர் முன்னாடி இந்த நீதி போதுமா? போக முடியுமா? நிச்சயம் முடியாது. யோவான் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்னிக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேரான குமாரனுடைய நாமத்தில் விசுவாசம் உள்ளவனாயிராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று. அதாவது பாருங்க, இயேசுவை யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பே இல்லையா. ஆக்கினது நெருப்பு, ஆக்கினா நரகம், ஆக்கினைனா மரணம். அதாவது மரணம்னா அது சத்து போறதுதான் மரணம் கிடையாது. வியாதியா இருக்கிறது, தீமையில வாழ்றது, எல்லாமே வந்து சாபத்துல இருக்கிறது, எல்லாமே ஆக்கினை தான். கர்த்தர் சொல்றாரு, அவரை நீ விசுவாசிக்கிறனா கண்டிப்பா நீ ஆக்கினை தீர்ப்பு உனக்கு இல்ல. அதே நம்ம தேவனுடைய ஒரே பேரான குமாருடைய நாமத்தை நீங்க விசுவாசிக்கலனா உங்களுக்கு வந்து ஆக்கினை தீர்ப்பு அதுக்குள்ளதான் நீங்க இருக்கிறீங்கன்றாரு. ஆக்கினை தீர்ப்பு அவர் கொடுக்கறது கிடையாது, அதுக்குள்ளதான் நீங்க இருக்கிறீங்க. இப்ப நெருப்புலியா உக்காந்துக்கின்னு எரிதே எரிதே எரிதேனா எப்படி? நீங்க அதுக்குள்ளதானே இருக்கிறீங்க, கரெக்டுங்களா? ஐயோ எனக்கு கஷ்டமா இருக்குது, எனக்கு வலியா இருக்குது, எனக்கு வேதனையா இருக்குதுன்னா நீங்க நெருப்புக்குள்ளதான் இருக்கிறீங்க. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, என்னை நீ விசுவாசிக்கிறனா அக்னி ஜுவாலை உன் பேரில பற்றாது, வியாதி இருந்ததா சிம்டம் கூட தெரியாது, எனக்கு அப்ப அந்த வலி வந்து போச்சு அப்படின்ற ஒரு சிம்டம் கூட தெரியாத அளவுக்கு எடுத்து போட்டுருவாரு. அல்லேலூயா. அன்னைக்கு போன வேழக்கம் கூட சாட்சி சொன்னேன், எனக்கு பல்லு வலி, பல்லுல குத்திக்கிச்சு, ஒரு அவுள் வந்து பல்லுல குத்திக்கிச்சு, ரொம்ப வலியா இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் வந்து அற்புத விடுதலை, சுகம் அளிக்கிற விடுதலை கூட்டத்தை நடத்துனாங்க. அப்ப பாஸ்டர் ஜெபிக்கும் போது ஒரு மருத்து போன ஊசி எனக்கு போட்டா எப்படி இருந்தது, அது போல அந்த இடமே மருத்து போன மாதிரி வலி எல்லாம் போனது போல இருந்தது அப்படி நான் சாட்சி சொன்னேன். கர்த்தர் எனக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தாரு அப்படின்னு சாட்சி சொன்னேன். நான் சொன்னாதானே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு. நான் சும்மா காட்டியுமே வலிய வச்சுக்கின்னு வலி இல்லை வலி இல்லைல்லாம் சொல்லலை, எனக்கு வலி இல்லை. ஏன்னா பாத்தீங்கன்னா இப்ப நான் பேசுறது உங்களுக்கு தெரியுது பாத்தீங்களா? இப்ப நான் சொன்னாதானே தெரிஞ்சிச்சு, கரெக்டுங்களா இல்லையா? அத மாதிரி நீங்க ஆக்கினை இது வந்து உங்க பேர்லயே பற்றாது, அந்த வாசனை கூட உங்க மேல வராது. நீங்க சொன்னாதான் தெரியும். இத மாதிரி நான் ஒரு நேரத்துல கஷ்டப்பட்டேன் நீங்க சொன்னாதான் தெரியுமே தவிர அந்த அளவுக்கு ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, உங்க கஷ்டத்தை உங்ககிட்ட இருந்து எடுத்து போட்டுருவாரு, உங்க நிந்தைய உங்ககிட்ட இருந்து என்ன பண்ணிடுவாரு, நீக்கி போட்டுருவாரு. அதுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏத்துக்கொள்ளுங்க. நீங்க நினைக்காதீங்க ஏதோ இவங்க மதம் மாத்துறாங்க அப்படிலாம் நினைச்சுக்காதீங்க. நீங்க மதம் மாறுறதால எங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. மனசு மாறினா அநேக பிரயோஜனம், அநேக பிரயோஜனம் எங்களுக்கு இல்ல உங்களுக்கு. மனசு மாறினா யாருக்கு பிரயோஜனம்? நமக்கு தான் பிரயோஜனம், உங்களுக்கு தான் பிரயோஜனம். நீங்க மாறிதான் பாருங்களேன், அவரை உங்க சொந்த ரட்சகராக குல தெய்வமாக ஏற்றுக்கொண்டுதான் பாருங்களேன். நீங்க எதெல்லாம் நீங்க வந்து என்ன பண்றது, எதெல்லாம் உங்களை விட்டு விலகி போச்சோ அதெல்லாம் கைக்கூடி வரும். இப்ப நாங்கன்னா எங்க அப்பா யூதரா, எங்க அப்பா இல்ல உங்க அப்பா யூதரா? கிடையாது. எல்லாருமே வந்து வேற மதத்துல இருந்து வந்துதான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டாங்க, கரெக்டுங்களா? அவரை ஏற்றுக்கொண்டதால வந்த நன்மையை நாங்க பாக்குறோம், நாங்க அனுபவிக்கிறோம். நீங்களாம் அனுபவிக்கணும்னு தான் பேசிட்டு இருக்கேன். இப்ப ஒரு பெரிய மாம்பழம் எடுத்து வச்சுன்னு நானே சாப்பிட்டு ஆஹா சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னா அம்மா கொஞ்சம் கேட்பாங்க, அம்மா ஒரு பீஸை தான் கூட, நீ ஏன் சாப்பிட்டு நல்லா இருக்குது நல்லா இருக்குதுன்னா அநியாயமா இல்ல அப்படின்னுவாங்க. கரெக்டுங்களா?
இப்ப நான் தட்டு ஃபுல்லா வச்சுன்னு இருக்கிறேன், மாம்பழம் ஃபுல்லா வச்சுனே இருக்கிறேன், ஃபுல்லா தட்டு ஃபுல்லா வச்சுன்னு நானே ஆஹா ஓஹோன்னு சாப்பிட்டு இருந்தா கண்டிப்பா அம்மா கேட்பாங்க, அம்மா ஒரு பீஸ் கொடு, நானும் தான் சாப்பிட்டு பார்த்து எப்படிதான் இருக்குன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? நான் கூட சொல்லுவேன். இப்ப அம்மா இங்க இருக்கிறாங்க, நான் அங்க இருக்கிறேன்னா அம்மா வச்சு சாப்பிட்டு இருந்தாங்கன்னா நான் கேட்பேன், அம்மா ஒரு பீஸ் தான் கொடுங்களேன், நானும் தான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன், நீங்களே சாப்பிடுறீங்களே சொல்லுவேன் நான். அப்போ ஆண்டவரை பத்தி நான் ஆஹா ஓஹோ நின்னு பேசின்னு இருக்கிறேன். உண்மையா சொல்றேன், நீங்க இயேசுவை உங்க சொந்த ரட்சகராக குல தெய்வமாக ஏற்றுக்கொண்டு பாருங்க. நான் ஆஹா ஓஹோன்னு பேசுற மாதிரி நீங்க ஆஹா ஓஹோன்னு பேசுவீங்க. ஆண்டவர் செய்யாம பொய் சொல்லி வாழ வைக்க மாட்டாரு. ஏதோ தாஜா பண்ணுங்க, பொய்யா மாய் மாலமா ஏதாவது பேசு அப்படிலாம் கிடையாது. ஆண்டவர்கிட்ட வந்தா சூப்பர் அபண்டன்ட் லிவிங், அதாவது வழிந்தோடுகிற ஆசீர்வாதம். நீங்க சாப்பிட்டு திருப்தி அடைந்து மிச்சம் எடுத்து கொடுக்கிற அளவுக்கு, வாரி கொடுக்கிற அளவுக்கு கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பாரு. இப்ப எதெல்லாம் நீங்க குறைவு பார்த்துன்னு இருக்கிறீங்க, சரீரத்துல வியாதி, குடும்பத்துல கலக்கம், கவலை, அதாவது நீங்க ஒரு ஆள் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்றதன் வழியா உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம், உங்களுடைய சந்ததி எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும். உங்க சந்ததிக்கு அது ஆசீர்வாதம். உண்மையா அந்த ஆசீர்வாதத்தை நான் சொல்லி இல்லை, இப்ப நான் அந்த மாம்பழத்தை நான் தான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்க யாரும் சாப்பிடல. நீங்க சாப்பிடணும்னா நீங்க சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொள்ளணும். நீங்க கர்த்தரை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டாதான் அந்த மாம்பழத்தை நீங்க சாப்பிட்டதுக்கு சமானம். நீங்களும் ஆஹா ஓஹோ ஆமா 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 என் கர்த்தர் இது செஞ்சாரு, எனக்கு நீங்க செஞ்சாரு, இந்த நன்மையை செஞ்சாரு நீங்களும் சொல்லுவீங்க. இல்லைன்னா நான் மட்டும் சொல்லிட்டு இருக்கிற மாதிரிதான் இருக்கும். கர்த்தர் உங்களை அதிகமா ஆசீர்வதிப்பாரு. அவர் அந்த நிக்கதேமுக்குள்ள கர்த்தர் பேசி அவரை ஞானஸ்நானம் எடுக்க வச்சு ஆவியில நிரப்பி நிச்சயம் நிக்கதேமுவை கர்த்தர் ஆசீர்வதிச்சிருப்பாரு. ஏன்னா இயேசு பக்கத்துல உட்கார்ந்து பேசுறாரு. அதே தேவன் மாறாதவரா. அன்றைக்கு நிக்கதேமோட பேசின தேவன் இன்றைக்கு வெள்ளச்சி அம்மா கிட்ட பேசுறாரு, வள்ளி அம்மா கிட்ட பேசுறாரு, எல்லாரும் கூட பேசின்னு இருக்கிறாரு. கர்த்தருடைய வார்த்தையை அசட்டை பண்ணாம ஏற்றுக்கொள்ளுங்க. கர்த்தரை உங்க சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளுங்க, அவர் உங்களை ஆதரிப்பார். ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா, உங்க அன்பை விட்டு எங்கே போவோம் ஆண்டவரே? எத்தனையோ மனிதர்களை நம்பி நம்பி ஏமாந்து போயிருக்கிறாம் ராஜா. எத்தனையோ மனிதர்கள் ஆண்டவரே தகப்பனை உதவி செய்வதை போல நடித்து கைவிட்டு இருக்கலாம் ஆண்டவரே. ஆனால் என் கர்த்தர் மாறாதவர், என் கர்த்தர் மாறாதவர். அன்றைக்கு நிக்கதேமுவின் அருகில் நின்று ஆண்டவரே நீர் பேசி நிக்கதேமு உம்மை தன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு உமக்கு சீஷராக வாழ்ந்திருப்பார். ஆனால் என் அன்பு தகப்பன், இந்த தேவ செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரும் கர்த்தாவே அப்பா தகப்பனே இருதயத்திலே உம்மை தன் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு உமக்கென்று வாழ்கிற பாக்கியத்தை நீர் தர வேண்டும் என்று சொல்லி கர்த்தரா இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறேன் அப்பா. நீர் பெரிய காரியத்தை செய்ய போகிறீர். இந்த தேவ வேதத்தை தியானித்த எங்கள் ஒவ்வொருவர் வாழ்விலும் பெரிய காரியத்தை செய்ய போகிறீர். எங்கள் கண்கள் அதிசயங்களை காண போகிறது ராஜா. பெரிய அற்புத விடுதலையை நீர் கட்டளையிடுகிறீர் ஆண்டவரே. சரீரத்தில் சுகத்தை கட்டளையிடுகிறீர். குடும்பத்திலே சமாதானத்தை கட்டளையிடுகிறீர். குறைவுகள் எல்லாம் உம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குகிறீர். தேவைகள் அனைத்தையும் என் யெகோவா ஈரே சந்திக்கிறீர். யெகோவா ராஃபா சுகத்தை அள்ளி தருகிறீர். நன்றி அப்பா, நன்றி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் பிதாவே, ஆமென். ஸ்தோத்திரம்.